நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு ப்ரெட்டு sandwich தான் செய்ய போகிறோம். அதுக்கு கொஞ்சம் வெங்காயம், முட்டைக்கோஸ், கேரட்டு, குடமிளகா, கொஞ்சம் தக்காளி, மல்லித்தழை எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு இப்போ வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா பாதி வதங்கிட்டு இப்போ முட்டைக்கோஸ் போட்டுக்கலாம். ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்தால் போதும் எல்லா காய்கறியும். இதுவும் நல்லா வதங்கட்டும். முட்டைக்கோசும் கொஞ்சம் வதங்கிட்டு அதோட கேரட்டு, குடமிளகாயும் தக்காளி போட்டு ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையும் வதக்கிக்கணும். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை கொஞ்சம் போகட்டும். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, மல்லித்தழையும் போட்டு வதக்கி இப்போ சாண்ட்விச்சுக்கு உள்ளே வைக்கிறதுக்கு ரெடியான காய்கறி இது ரெடி ஆகிட்டு. ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் வெண்ணெய் நல்லா கொஞ்சம் இல்லை ப்ரெட்டை ஃபஸ்ட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நீ எந்த வார்த்தையை சொல்ற? எந்த வார்த்தை?
ரெண்டு பக்கமும் கொஞ்சம் நல்லா செவரட்டும். இதுக்கு தேவையான உப்பு போட மறந்துட்டேன், உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சம். உப்பு போட்டு நல்லா ப்ரெட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. இது மேலே இன்னொரு ப்ரெட்டு வச்சுட்டு இப்போ இதை ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி வச்சு கட் பண்ணி எடுத்துட்டோம். இதேமாதிரி எல்லா ப்ரெட்டும் போட்டு எடுத்துகிட்டு பார்க்கலாம். ஒரு தக்காளி சாஸோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதில் சாஸ் தடவியும் மேலே வெஜிடபிளையும் வச்சு கட் பண்ணியும் கொடுக்கலாம்.
இரு, நான் தலையில சீட்டு வரேன்.
ஒரு ப்ரெட்டு சாண்ட்விச் ரெடி. நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.